இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா 54ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சி அடைவதில்லை. உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதவை நீர்ப்பை நிந்தையை இனி நினையாதிருப்பாய். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் மீட்பர். அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். கைவிடப்பட்டு மனநொந்தவளான ஸ்திரீயைப் போலவும் இளம் பிரயாயத்தில் விவாகம் செய்து தள்ளப்பட்ட மனைவியைப் போலவும் இருக்கிற உன்னை கர்த்தர் அழைத்தார் என்று உன் தேவன் சொல்லுகிறார். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன். பிரியமானவர்களே, அருமையான சகோதரியே, கவலைப்படாதீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட சொல்லுகிற ஒரு தீர்க்கதரிசனமான வார்த்தை, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. எதை குறித்தும் நீங்கள் பயப்படாதீங்க. உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற எந்த ஒரு காரியத்தை குறித்தும் நீங்கள் பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் லட்சை அடைவது இல்லை, நீங்கள் வெட்கப்படுவது இல்லை என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறாரே. யார் உங்களை வெட்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லி காத்திருக்கிறார்களோ, யார் உங்களை அவமானப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறார்களோ, கண்டிப்பாக அந்த காரியங்களெல்லாம் மாறுதலாய் முடியும். அவர்கள் முன்பதாகவே கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவதற்கு வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. கர்த்தர் சொல்கிறார் அல்லவா, உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதவையின் நிந்தையை நீ நினையாதிருப்பாய் என்று சொல்லி. ஆமென். உண்மையாகவே இந்த வார்த்தைகள் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பலிக்க செய்வார். கர்த்தரே உங்களுடைய சிருஷ்டிகரின் நாயகராய் இருந்து உங்களுடைய எல்லா காரியங்களையும் அவர் விசாரிக்கிறவராய் இருக்கிறார். எல்லாராலும் கைவிடப்பட்டு மனநொந்தவளான ஸ்திரீயைப் போல இருக்கிற கர்த்தர் உங்களை அழைத்தார். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். பயப்படாதீங்க. ஆமென், ஆமென்.